Pebbles Tamil.
Pebbles Tamil channel நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். இப்போ நடக்கிறது நவராத்திரி. நவராத்திரியோட 9 நாட்களோட ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா கொலு தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மயிலாப்பூரில் இருக்கிற இந்த நவராத்திரி பெருவிழாவோட கொலுவை பற்றி தான். வாங்க பார்க்கலாம். திருக்கோயில்கள் சார்பில் சென்னை மயிலாப்பூரில் நவராத்திரி பெருவிழா. இங்கே நவராத்திரி பெருவிழா 10 நாட்கள் ஒரு அழகான கண்காட்சி நடைபெறுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது அருள்மிகு கற்பகாம்பாள். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது திருவெற்றியூர் அருள்மிகு வடிவுடையம்மன், மேலூர் அருள்மிகு திருவுடையம்மன், திருமுல்லைவாயில் அருள்மிகு கொடியிடையம்மன். இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி மூணுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக இங்கே கொடுத்துருக்குறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது திருக்கருக்காவூர். இது உங்களுக்கு கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. கற்பக ரட்சாம்பிகை. குழந்தைகள் வரம் வேண்டி இருக்கிறவங்கெல்லாம் இந்த கோவிலுக்கு சென்று நீங்கள் சாமியை தரிசனம் பண்ணீங்கன்னா குழந்தை வரம் கிடைக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கறது திருமியச்சூர் அருள்மிகு லலிதாம்பிகை அம்மன். லலிதா சஹஸ்ரநாமம் தோன்றிய திருத்தலம் லலிதாம்பிகை திருமியச்சூர். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது மாங்காடு அருள்மிகு கருமாரியம்மன். பஞ்சாக்கினியில் இடது கால் கட்டை விரல் நுனியில் நின்ற கடுந்தவம் புரிந்த சிவபெருமானின் அருள் பெற்றார். 43 திருகோணங்கள் கொண்ட சக்கரத்தை பிரதிஷ்டை செய்தருளினார். இவ்வாலயத்தில் அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரமே மூலவராக இருப்பது சிறப்பு. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது அங்காள பரமேஸ்வரி மேல்மலையனூர். அடுத்ததாக பார்க்கறது ஸ்கந்த மாதா. ஸ்கந்த மாதாக்கு அடுத்து இப்போ நீங்கள் பார்க்கறது வேல் கோட்டம். திருப்பரங்குன்றத்தில் வேலுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இது வேல்கோட்டம் வேலுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஸ்ரீ அபிராமி, ஸ்ரீ மகேஸ்வரி, அருள்மிகு கௌமாரியம்மன், ஸ்ரீ வைஷ்ணவி, ஸ்ரீ வராகி அம்மன், ஸ்ரீ இந்திராணி அம்மன், ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி.
திருவாரூர் அருள்மிகு கமலாம்பிகை. சிவபெருமான் பிறைச்சந்திரனை சூடியுள்ளதைப் போல கலைமகள், மலைமகள், அலைமகள் ஆகிய முப்பெரும் தேவியரின் அம்சமாக விளங்குபவள் அருள்மிகு கமலாம்பிகை. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது விருச்சிக ரேஷிதம். இந்த மாதிரி வித்தியாசமான சிலைகளும் நீங்கள் பார்க்கலாம். சீதா ராமர் சிலையும் இங்கே உங்களுக்கு காட்சிக்கு வச்சுருந்தாங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது அருள்மிகு ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூருங்க. அதற்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். மண்டைக்காடு அருள்மிகு பகவதி அம்மன் கோவில். புற்றில் சந்தன முகத்தோடு காட்சி தருகின்ற புற்று வடிவ மூலவர் தேவிக்கு முன்பாக வெண்கலச் சிலையாக நின்ற கோலத்திலும் வெள்ளிச் சிலையாக அமர்ந்த கோலத்திலும் பகவதி அம்மன் அருள் பாலிக்கிறார். 41 நாட்கள் விரதம் இருந்து இருமுடி கட்டி இந்த கோயிலுக்கு வருவதால் பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது மண்டைக்காடு பகவதி அம்மன் திருக்கோயில். அருள்மிகு குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் திருக்கோயில் 10ஆம் நாள் தசரா பெரும் திருவிழாவாக இந்த இடத்தில் கொண்டாடப்படுகிறது. அகிலாண்டேஸ்வரி திருவானைக்காவில் அருள்மிகு பகவதி அம்மன், துர்க்கை அம்மன். நவராத்திரி பெருவிழாவில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று அருள்மிகு மகிஷாசுரமர்த்தினி. மகிஷாசுரன்ற அரக்கனை அழிச்ச தேவியின் வடிவம். நவராத்திரின்றது 9 நாட்கள். இந்த 9 நாட்களுமே பார்த்தீங்கன்னா முதல் 3 நாட்கள் மலைமகளாகவும், அடுத்த 3 நாட்கள் அலைமகளாகவும், இறுதியில் ஒரு 3 நாட்கள் கலைமகளாகவும் அருள் பாலிக்கிறாங்க இந்த அம்மன். நவராத்திரி பெருவிழா. நவராத்திரினாலே உங்களுக்கு கொலு பொம்மைகள் தாங்க. அதுவும் இந்த கொலு பொம்மை 9 அடுக்கு கொலு பொம்மையாக இருக்குது. ஒவ்வொரு ரோலையும் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல் ரோல கல்யாண பந்தி செட்டு, திருமண செட்டு. ஒவ்வொரு பொம்மைகளுமே ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. கடவுளின் சிலைகள் பொம்மைகள் மட்டும் இல்லைங்க, இங்கே யதார்த்தமான பொம்மைகளும் இந்த கொலு பொம்மையில் அடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வருஷமுமே பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான கொலு பொம்மையெல்லாம் வாங்கணும்னா நம்ம மயிலாப்பூர் வடக்கு மாட வீதியிலையோ தெற்கு மாட வீதியிலையோ நீங்கள் வந்து பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு கொலு பொம்மைகளில் கல்யாண செட் ஆகட்டும், பந்தி செட் ஆகட்டும், தலையாட்டி பொம்மைகள், வித்தியாச வித்தியாசமான கொலு பொம்மைகள் எல்லாமே இந்த நவராத்திரி பெருவிழாவில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. அந்த மெயின் அட்ராக்ஷன் மட்டும் இல்லைங்க, சுற்றி இருக்கிற ஒவ்வொரு அம்மன் சிலைகளையுமே பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு திருக்கோயில்கள் சார்பாக இங்கே மெயினாக மயிலாப்பூரில் இந்த நவராத்திரி பெருவிழா நடைபெறுது. கிருஷ்ணர் லக்ஷ்மியோட இருக்கிற மாதிரியும், தசாவதாரத்தில் பெரிய பெரிய சிலைகளாகட்டும் சின்ன சின்ன சிலைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப தத்ரூபமாக இங்கே கொலு பொம்மை கொலு அடுக்கில் வச்சுருந்தாங்க. இந்த நவராத்திரி பெருவிழாவில் உங்களுக்கு கீழே கொலு பொம்மைகள் இருக்குது. அதே நேரத்தில் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் மாலை 6 மணிக்கு இசை கச்சேரியும் நடைபெறுது.
ஓகே வியூவர்ஸ், நீங்கள் எல்லாருமே இந்த நவராத்திரி கொலு பொம்மைகளை பார்த்துருப்பீங்க. கொலு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. நீங்களும் மயிலாப்பூர் பக்கம் இருந்தீங்கன்னா இந்த நவராத்திரி பெருவிழா, அதாவது இந்த கொலுவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அனைவரும் இறைவன் அருள் பெறுகன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் ஃபினிஷ் பண்ணுறேன். எப்பயும் போல் நீங்களும் இந்த மயிலாப்பூர் வரும்போது நவராத்திரி பெருவிழா வந்து உங்களுக்கு 22/9லேருந்து 30/9 வரைக்கும் நடைபெறுது. மறக்காமல் வாங்க, வந்து பாருங்கள், இறைவன் அருள் பெறுங்க.
நாம் இப்பொழுது நவராத்திரி என்றால் என்ன, நவராத்திரி நாட்களின் நிறங்கள் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். சக்தியை நோக்கி அனுஷ்டிக்கும் விரதங்களில் ஒன்றுதான் நவராத்திரி விரதம். மனிதனுக்கு அவசியமான ஆற்றலின் அதிதேவதையாக விளங்குகின்ற சக்தியை போற்றும் விரதமாக நவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. மகா சங்கார காலத்தின் முடிவில் இறைவன் உலகத்தை உண்டாக்க விரும்பிய போது இச்சை என்ற சக்தியும் அது எவ்வாறு தோன்றியது என்று அறிந்தபோது ஞான சக்தியும் தோன்றின. பின் கிரியா சக்தியினால் இறைவன் உலகத்தை படைத்தான் என்ற கருத்தே நவராத்திரி விழாவால் விளக்கப்படுகின்றது. நவராத்திரியில் முதல் 3 நாளும் இச்சா சக்தியின் தோற்றமான துர்க்கையின் ஆட்சி காலம். இதில் இறைவன் உலகத்தை வாழ்விக்க விரும்புகின்றான். நடுவில் உள்ள 3 நாட்களும் ஞான சக்தியின் தோற்றமாக லட்சுமியின் ஆட்சி காலம். இதில் இறைவன் ஆன்மாக்களுக்கு தனு கரண புவனபோகங்களை கொடுக்கும் முறையை அறிகின்றான். இறுதி 3 நாட்களும் கிரியாசக்தியின் தோற்றமாக சரஸ்வதியின் ஆட்சி காலம். நவராத்திரியின் சிறப்பு நாட்களுக்கு என்னென்ன நிறங்கள் என்று இப்பொழுது பார்க்கலாம்.
என்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அறம். எலும்பு இல்லாத புழு வெயிலில் மிகுந்த துன்பத்தினை அடையும். அந்த வெயில் வருத்துவதைப் போன்று அன்பு இல்லாதவர்களை அறம் வருத்தும்.
Pebbles Tamil.